முழங்குதா அண்ண திருமாவருகையிலே தமிழ் தேசிய பொங்குதையா உரு முன்னு உருமுதையா உருமி மேல முழங்குதையா திருமா புரட்சியாளர் பிறந்த பிறந்தநாள் விழாவை கடந்த அரை நூற்றாண்டு காலத்திற்கும் மேலாக பல வடிவங்களில் பல இயக்கங்கள் கொண்டாடி வந்திருக்கின்றன ஆனால் இந்த விழாவை ஒரு புதிய கோணத்தில் கொண்டாடுகிற வரைவை தந்தவர் வீசும் புயல் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் கட்சியாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் பல கட்சிகளுக்கு வழிகாட்டுகிற முன்னுதாரணத்தை படைக்கிற கட்சியாக இந்த கட்சி இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இங்கே சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களிடம் ஒவ்வொரு முறையும் நான் சந்திக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு காரியம் பெரியார நாங்க பார்த்ததில்லை அம்பேத்கர் அவங்களை நாங்க பார்த்ததில்லை காமராஜரை நாங்க பார்த்ததில்லை ஆனா அவங்களுடைய மொத்த உருவமாய் நீ அமர்ந்திருப்பதற்காக நான் ஆண்டவரை துடிக்கிறேன் என்பது தெற்கில் இருந்து தொடங்குகிறது கானான் தேசத்துக்கு தனது மக்களை விடுதலைக்காக அழைத்துச் சென்ற பொழுது தெற்கில் இருந்துதான் அவர் அந்த விடுதலை பயணத்தை தொடங்கினார் அதை போன்று மத்திய காவி பாசிசத்தை கிழிக்கக்கூடிய சூரியனாக தெற்கில் இருந்து உதித்திருக்கும் எழுச்சி தமிழர் அவர்கள் ஜூன் நான்கு அன்று ஒரு மிக பெரும் அரசியல் மாற்றத்திற்கு வித்திடுவார் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் சார்பாக இன்றைக்கு சான்றோர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு வண்ணமயமான விழாவின் இந்திய நாயகராக இந்திய தலைவராக ஆக அவர் எழுச்சி தமிழர் அல்ல எழுச்சி இந்தியர் வாழும் அம்பேத்கராக இருக்கிறார் நான் ஏதோ இது வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை வெறும் அலங்காரத்துக்காக சொல்லவில்லை வெல்பேர் கட்சியினுடைய மிகப்பெரிய மாநாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா போன்ற இடங்களில் எல்லாம் அவர் பங்கு பெற்றவர் அங்கிருக்க தோடர்களுடைய கவர்ந்தவர் எனவே இன்று முதல் தயவு செய்து அவரை தமிழன் என்று ஒதுக்கிவிட வேண்டாம் விட வேண்டாம் இந்தியனாக உயர்வு பெருமை என்று நான் நினைக்கிறேன் வரலாறு என்றால் எல்லோருடைய வரலாறும் எல்லோரும் சேர்ந்ததுதான் வரலாறு பெரியவர்கள் பெரிய இடத்திலே இருப்பவர்கள் ஆட்சியாளர்கள் அரசர்கள் இவர்களை பற்றி மட்டும் வரலாறு இல்லை சாதாரண மக்கள் மக்களும் தான் சமூகத்திலே உறுப்பினர்கள் அதனால் எல்லோரை பற்றியும் அந்த வரலாறு இருக்க வேண்டும் தோழர் அவர்கள் என்னுடைய நண்பர் எனது கல்லூரி தோழர் இந்த நேரத்தில் இங்கு கூடியிருக்கிற உங்களுடைய இந்த உணர்ச்சி தோழர் சிக்கந்தர் அவர்கள் சொன்னார் எல்லோரும் குறிப்பிட்டார்கள் ஜூன் நான்குக்கு பிறகு என்று இந்த செய்திகளை சொல்லும் பொழுது ஒரு சிலர் நீங்கள் அவசரப்பட்டு சொல்லிவிடாதீர்கள் என்ன நடக்கலாம் என்று சொல்லுகிறார் என்ன வேணா தோழர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கூட ஒரு பேட்டியில அதை சொல்லி இருக்கார் என்ன தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி வருதுன்னா மன்னர்கள் என்ன வேணா செய்வாங்க உண்மையில் நண்பர்களே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இறுதிக்கட்ட தேர்தல் வரை வந்துவிட்டது இந்தியாவில் நாம் காணுகிற மக்களின் எழுச்சி என்பது உண்மை அதை எதற்காகவும் நாம் மறைத்து கொள்ள வேண்டும் என்றோ தேர்தல் முடிவு இப்படி போய்விடுமோ அப்படி போய்விடுமோ என்று தேர்வெழுதிய மாணவனை போல மாணவியை போல அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை எனவே நம்முடைய பணி என்பது தந்தை பெரியார் சொல்வதை போல இந்த தேர்தலுக்கானது மட்டுமல்ல அடுத்த தலைமுறைக்கானது இந்த நாட்டுக்கானது விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான உறவு எல்லோருக்கும் தெரியும் இது ஒரு பிரிக்க முடியாத உறவு ஒரு நீண்ட நாள் உறவு தொடர்கிறது தொடரும் திருமா அவர்கள் ஒரு அமைப்பு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது அமைப்பாக திரள வேண்டும் அது அரசியலாக திரள வேண்டும் இந்த ரெண்டு காரியமும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார் அவர் மேற்கொள்ளுகிற அந்த முயற்சிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அம்பேத்கர் ஏழை ஆமா தலித் ஆமா ஆன் வாஸ் அ கிரேட் திங்கர் ஹி வாஸ் த மோஸ்ட் வெல் ரெட் பர்சன் அம்பேத்கரை படிக்கணும் மெஜாரிட்டி மெஜாரிட்டி சொல்றாங்கல்ல மெஜாரிட்டியோட பொறுப்பே மைனாரிட்டிய பாத்துக்கிறது இந்த பத்து ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல அவமானம் இருக்குல்ல ஒரு பயம் இருக்குல்ல ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம் அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல் இறங்க இருக்கு அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து மாநாடாக இருந்தாலும் கருத்தரங்காக இருந்தாலும் விருதுகள் வழங்குகிற விழாவாக இருந்தாலும் அந்த நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பித்து எனக்கு பெருமை சேர்க்கலை என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை அம்பேத்கர் பேசுவது அவுட் ஆப் கம்பல்ஷன் பேசித்தானாக வேண்டும் தேவை தந்தை பெரியாருக்கு அப்படி ஒரு எந்த நிர்பந்தமும் கிடையாது ஆனால் பேசுகிறார் சந்தித்தார் கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் எப்படி பலர் ஏராளமான தோழர்கள் தியாகம் செய்திருக்கிறார் நாம் எல்லாம் இந்த மண்ணிலே ஒரு இயக்கமாக தோன்றாத காலத்திலேயே இந்த பிரச்சனைகளுக்காக போராடி ரத்தம் சிந்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள் ரொம்ப அருமையாக சொன்னார் பிரகாஷ் ராஜ் அவர்கள் சிறுபான்மையினரை பாதுகாப்பதுதான் பெரும்பான்மையினரின் கடமையாக இருக்க வேண்டும் அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் அரசியல் ஏன் அவருக்கு அம்பேத்கர் சுடர் விருதுகளை வழங்கியிருக்கிறோம் என்பதற்கு இதை விட என்ன சான்று வேண்டும் அம்பேத்கரின் பார்வை அவரிடத்தில் மேலோங்கி இருக்கிறது பெரும்பான்மை சமூகத்தினரின் கடமை பாதுகாப்பாக வைத்திருப்பதுதான் அச்சுறுத்துவதல்ல அதுதான் அவருடைய பார்வை அதுதான் அம்பேத்கர் பார்வை இஸ்லாமிய சமூகத்தினரோடு நாம் கொண்டிருக்கிற உறவு என்பது அந்த அரசியல் பார்வையிடக்கூடிய உறவு இந்த எல்லா இஸ்லாமிய இயக்கங்களோடும் நல்லிணக்கமாக இருக்கிற ஒரே அரசியல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என் உயிரின் உயிரான விடுதலை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கட்சியின் மறுசிறப்பு மறுசீரமைப்பு பணியிலே மீண்டும் கவனம் செலுத்துவோம் எப்போதும் போல உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை எப்போதும் போல உங்களுடைய களப்பணிகள் இன்னும் தீவிரமடைய வேண்டும் நான் அழைத்த அழைத்து ஏற்று ஓடோடி வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு சிறப்புற அமைவதற்கு பாடாற்றிய அனைவருக்கும் விருது பெற்ற சான்றோர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாழ்த்து விடைபெறுகிறேன்